இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில் நடைபெறும் நிதி அயோக் கூட்டத்தில் தமிழக முதலமைச்சரால் நான் கலந்து கொள்ளப் போவதில்லை. ஏனென்றால் பாராளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு எந்த சலுகைகளும் ஒதுக்கப்படவில்லை. இது ஏன் இப்படி முடிவெடுக்கிறார் முதலமைச்சர்? நிதி ஆயோக்கினுடைய பணிகள் வேறு, பட்ஜெட் என்பது வேறு. அவர்கள் பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு எந்தவித சலுகைகளும் கொடுப்பா கொடுக்காதது மிகவும் வருந்தக்கூடியது. இதை நாம் அழுத்தம் திருத்தமாக கேட்க வேண்டியது நம்முடைய கர கடமை. அங்கே உள்ள எம்பிக்கள் இதற்கான பாராளுமன்றத்தில் குரல் எழுப்ப வேண்டியது, மத்திய அரசுடைய தவறுகளை சுட்டி காண்பிக்க வேண்டியது நமது கடமை. ஆனால் நித்தி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்பது சொல்வது தவறு. எஸ்டிஜி என்று எஸ்டிஜி என்று சொல்லப்படும் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா, இதை தமிழக அரசு தமிழகத்தில் உள்ள ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கொடுத்து அதற்கான நிதி ஒதுக்கீடை பெறுவதுதான் நிதி ஆயோக்கினுடைய கூட்டம். இதிலே நமக்கு உண்டான தமிழகத்திற்குண்டான நிதி தேவை என்பதை நாம் அங்கே எடுத்துரைக்கவில்லை என்றால் அடுத்த பட்ஜெட்டிலும் நமக்கு ஒன்றும் கிடைக்காது. இதை நாம் வலியுறுத்த வேண்டும். நிதி ஆயோக்கின் மூலம் ஃபெடரல் சிஸ்டத்தை காப்பாட, அதாவது சுயாட்சியினுடைய கட்டுப்பாட்டை, சுயாட்சியினுடைய தன்மையை, சுயாட்சியினுடைய உரிமையை நாம் நிலைநாட்ட வேண்டியது நமது கடமை. நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து கலந்துக்க வேண்டும். பட்ஜெட்டில் நமக்கு சலுகைகள் கொடுப்பா கொடுக்கப்படாததை எதிர்த்து பாராளுமன்றத்திலே நாம் குரல் எழுப்ப வேண்டும். அதற்கு மக்களை திரட்ட வேண்டும். இதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது Desiya Makkal Sakthi Katchiயினுடைய கோரிக்கை.